மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் காண இருப்பது திருமணத்திற்கு பிறகு யோகமான அமைப்புடைய ஜாதக அமைப்பு. சர்வ சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் திருமணத்திற்கு பிறகு மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றமும் செல்வாக்கும் பெற்ற எத்தனையோ பேரை நம்முடைய அனுபவத்தில் நம்மளே பார்த்திருப்போம். நான் பார்த்து நீங்களும் பார்த்திருப்பீங்க. நம்முடைய நம்முடைய கிராமங்களில் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், இந்த பெண்ணை திருமணம் பண்ணக்கப்புறம் இவன் வாழ்க்கையில பெரிய ஆயிட்டாயா, நல்லா சம்பாதிச்சிட்டாயா, நல்லா செட்டில் ஆயிட்டாயா. அதே மாதிரி இந்த இந்த ஆணை திருமணம் பிறகு இந்த பெண் சர்வசாதாரண ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாயா, இந்த பையனை கல்யாணம் பண்ணக்கப்புறம் பாரு இவளுக்கு இன்னைக்கு நல்ல வாழ்வு வந்துருச்சு, மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் வந்துருச்சு, அப்படி இப்படிலாம் பேசி நம்ம நம்ம கேட்டிருப்போம். ஆணுக்கும் நடந்திருக்கும், பெண்ணுக்கும் நடந்திருக்கும். நம்ம அதில் விஷயங்களை நம்ம கேட்டிருப்போம். இது மாதிரி ஜாதகம் இப்போ எவ்வாறு என்பதை நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது திருமணத்துக்கு உண்டான பாவம் என்ன? ஏழாம் இடம். ஏழாம் அதிபதி பதினொன்றாம் இடத்திலோ, இல்லை ஏழாம் அதிபதி பதினொன்றாம் ஏழாம் அதிபதி பதினொன்றாம் இடத்திலோ, பதினொன்றாம் அதிபதி ஏழாம் இடத்திலோ, ஏழு பதினொன்று இணைவோ, அல்லது ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலோ, இல்லை ஐந்தாம் அதிபதி இணைவையோ, ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலோ, இல்லை ஒன்பதாம் அதிபதி இணைவையோ பெற்றிருக்கும் போது திருமணத்திற்கு பிறகு இவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஒரு செல்வாக்கும் நல்ல ஒரு வேலைகளும் கிடைத்து இவர்கள் வாழ்க்கை முன்னேறுகிறார்கள். நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்தவரை சிலர் சொல்லுவாங்க, ஏங்க நான் ஒன்றுமே இல்லைங்க, என் என் மனைவி தாங்க எல்லாமே. சிலர் சொல்லுவாங்க, ஏன் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க எங்கள் அப்பா வீட்டில், என் கணவர் கல்யாணம் பண்ண என் வாழ்க்கை. இது மாதிரி உள்ள ஜாதகங்கள்லாம் பார்த்தா இப்படி தாங்க இருக்கும். சிலர் சொல்லுவார், நான் ஒன்றுமே ஒன்றுமே இல்லாமல் இருந்தேன், எனக்கு என் மனைவி கல்யாணம் பண்ண வாழ்க்கை முன்னேற்றங்க. இது மாதிரி சொல்லக்கூடிய உடைய ஜாதக அமைப்புகள் எல்லாமே இப்படித்தான் இருக்கும். ஏழாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருப்பார். ஏன்னா திருமணத்திற்கு பிறகு லாபங்கள், மனைவியால் லாபங்கள். சில பேருக்கு பிறகு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பார், திருமணத்துக்கு சொத்துக்கள் சேரும், மனைவி மூலியமாக மிகப்பெரிய சொத்துக்கள், மாமனார் சொத்து கிடைக்கிறது. அமைப்புள்ளவங்களுக்குலாம் ஏழாம் அதிபதி பதினொன்றுல இருப்பார். அது மாதிரி இவர் இவர் படித்தா இவர் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பார், மனைவி படித்து நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொடுப்பாங்க. அமைப்புகள்லாம் ஏழாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல, இல்லை ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல, ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல, இது மாதிரி தொடர்புகள் பெறும்போதுதான் மனைவி மூலியமாக யோகங்களும் கணவன் மூலியமாக மனைவிக்கு யோகங்களும் ஏற்படும். இதுதான் என்னோட அனுபவத்தை நான் பார்த்தது. இப்படித்தான் இருக்கு. ஒருத்தருக்கு மனைவி சொத்துக்களோ மனைவி மூலியமாக வருமானங்களோ ஏற்படுகிற ஜாதக அமைப்புகள் இப்படித்தான் இந்த மாதிரி அமைப்புகள் தான் இருக்கு. நீங்களும் பார்த்துருப்பீங்க எத்தனை ஜாதகங்களை. அப்போ உங்களுடைய குடும்பத்தில் இது மாதிரி இருக்கலாம், உங்கள் ஜாதகத்தில் இது மாதிரி அமைப்புகள் இருக்கலாம். இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி.